ஒரு காலமும் கூட நாம் நமக்கு யாரோ இருக்கிறாங்க, நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கு என்பதற்காக நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நமக்குள்ளாக அகந்தை வரக்கூடாது. உங்களை ஒரு பொருள் பாதுகாக்கும் என்று நீங்க நினைக்காதீங்க. தேவன் ஒருவரே நம்மை பாதுகாக்கிறார். சில பேர் இருப்பாங்க, அவங்க நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுப்பாங்க, நிறைய பேருக்கு வந்துட்டு காலேஜில் சேர்த்து விடுவாங்க, இப்படி நிறைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். செஞ்சுட்டு சொல்லுவாங்க, ஏ உன் வீட்டில் அடுப்பு எரியறது காரணம் நான் தான் அண்ணன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்குறீங்களா? ஒரு சண்டை வரும்போது சொல்லுவாங்க, உனக்கு என்னடா இருக்குது, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது எவன்டா, உனக்கு ஒருத்தனும் பொண்ணு தரமாட்டான்னு சொன்னான், நான் தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். பார்த்துருக்குறீங்களா? பொதுவாக சொல்ல மாட்டாங்க, சண்டை வரும்போது சொல்லுவாங்க. அவர்கள் 4 பேருக்கு நன்மை செய்ய முடியும் என்பதற்காக அதை வைத்து அவர்களுக்கு ஒரு திமிர் இருக்கும். ஒரு காலமும் நாம் அப்படி இருக்கக்கூடாது. உங்களால் 4 பேருக்கு நல்ல செய்ய முடிஞ்சா, வேதம் சொல்லுகிறது, வலது கை செய்கிறது இடது கைக்கே தெரியக்கூடாது. அப்படி இருக்கும்போது சொல்லி காட்டவே கூடாது. நீங்க சொல்லி காட்டினீங்கன்னா அதனுடைய பிரதிபலன் நீங்க ஒரு நாளும் தேவனிடத்துல பெறவே முடியாது.